Praise the Lord, dear friends. இந்த உயர்த்தும் சிந்தனைக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளிலே நான் உங்களோடு பேசுகிற காரியம் என்னவென்றால், சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை கெட்டு போவதில்லை அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் ஒருவேளை ரொம்ப சாதகமற்ற ஒரு ஒடுக்கப்படுகிற சூழ்நிலைகளை நீங்க இருக்கிறீர்களா? மனிதர்களால் நெருக்கப்படுகிறீர்களா? உங்களுக்கு மேலே இருக்கிற அதிகாரிகளால் நீங்கள் துயரப்படுகிறீர்களா? கலங்காதீங்க. கர்த்தர் உங்களுடைய மனவேதனையை அறிந்திருக்கிறார். உங்களுடைய மனக்குமுறலை உள்ள நீங்க அழுது கொண்டிருக்கிறதை கர்த்தர் பார்த்திருக்கின்றார். கர்த்தர் மேல நம்பிக்கை வைங்க, நிச்சயமாக அவர் உங்களை விடுதலை ஆக்கிடுவார். வேதாகமத்துல பார்த்தீங்கன்னா, சிறுமைப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், அதற்கு மத்தியிலிருந்து அவர்கள் தேவனை தேடின போது, தேவன் மேல் தங்கள் நம்பிக்கையை வைத்த போது அவர்களை கர்த்தர் உயர்த்தினார், கனப்படுத்தினார். அன்னாள் பாருங்க, மிகுந்த மனவேதனை மனக்கசப்புக்கு மத்தியில கர்த்தரை நோக்கி வேண்டின போது அவளுக்கு சாமுவேல் என்ற குமாரனை கொடுத்தது மட்டுமல்லாமல் இன்னும் ஐந்து குழந்தைகளை கொடுத்து கர்த்தர் அவளை ஆசீர்வதித்தார். அதே போல ரூத்து பாருங்க, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் செட்டைகளின் கீழே அவள் தன்னுடைய ஒடுக்கப்பட்ட தரித்திரமான சூழ்நிலையில அவரை தேடி அவரை நம்பி வந்தபோது செல்வந்தனாயிருந்த குணசாலியாயிருந்த போவாஸ் என்கிற மனிதனுடைய மனைவியாக அவள் மாற்றப்பட்டாள். எஸ்தரை பாருங்க, பெர்சிய ராஜ்யத்துடைய மகாராணியாக அவள் மாற்றப்பட்டாள். அடிமைத்தனத்தில் இருந்தாலும் அப்படிப்பட்ட உயர்வுக்குள்ளாக அவளை கர்த்தர் கொண்டு போனார். மொர்தெகாய் இந்த உலகத்தையே கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தி ஏழு தேசங்களை ஆளுகிற ராஜாவுக்கு அடுத்த நிலைக்கு உயர்த்தப்பட்ட ஒரு மிகப்பெரிய அதிகாரியாக மாற்றப்பட்டார். இப்படி தங்கள் ஒடுக்கமான சூழ்நிலைகள்ல இவர்கள் எல்லாரையும் பார்த்தீங்கன்னா, அவர்கள் கர்த்தர் மேல் வைத்திருந்த நம்பிக்கை, அந்த தேவன் யார் என்கிற ஒரு வெளிச்சத்திலே அவர் மேல் வைத்திருந்த உறுதியான நம்பிக்கையிலே அவர்கள் நிலைத்திருந்தார்கள், கர்த்தரை தேடினார்கள். ஆகையினால கர்த்தர் அவர்களை விடுவித்தது மட்டுமல்ல, தன்னுடைய தன்னுடைய ராஜ்யத்தின் ரட்சிப்பின் திட்டத்திற்கு அவர்களை பெரும் பங்கு வகிக்கிறவர்களாக அவர்களை கர்த்தர் மாற்றினார், பயன்படுத்தினார். ஆகையினால பயப்படாதீங்க. சங்கீதம் ஒன்பதாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம் சொல்லுகிறது, சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப்போவதில்லை, எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஆகையினால ஒடுக்கப்படுகிற உங்க சூழ்நிலைகள்ல கர்த்தரை தேடுங்க. நிச்சயமாக அவர் உங்களுக்கு உதவி செய்திடுவார், உங்களை விடுதலையாக்கிடுவார், உங்களை உயர்த்தி கனப்படுத்திடுவார். கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும். ஜெபத்தோடு முடிப்போம். நல்ல பிதாவே, உம்மை துதிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த வசனத்தை கேட்கிறவர்கள் ஆண்டவரே, எப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒடுக்கப்பட்டு நெருக்கப்பட்டு மனிதர்களால் ஆண்டவரே அவமதிக்கப்பட்டு கீழ்ப்படுத்தப்பட்டாலும் கர்த்தர் ஆண்டவரே இவர்கள் உம்மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையின்படி ஆண்டவரே எளியவர்கள் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப்போவதில்லை என்ற வார்த்தையின்படி இவர்கள் உம்மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையின்படி ஆண்டவரே இவர்களை விடுதலையாக்கி இவர்களுக்கு ரட்சிப்பையும் உயர்வையும் கனத்தையும் கர்த்தர் தரும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் தகப்பனே. கர்த்தர் தாமே மகிமைப்படுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. God be with you.